நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புத்தகத்தை பற்றி ஒரு ரிவ்யூ போடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு முன்கதை ஒன்று இருக்குது இந்த புத்தகத்துக்கு. அந்த முன்கதையே உங்களுக்கு சொன்னால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆனந்த விகடன் ஒரு நாவல் பரிசு போட்டி அறிவிச்சிருக்காங்க. அந்த நாவல் பரிசு போட்டிக்காக vellore அல்லாபுரத்திலிருந்து ஒரு எழுத்தாளர் தன்னுடைய கதையை, அவருடைய கதை தான், அந்த கதையை ஒட்டி ஒரு புனைவை அழகாக ஒரு நாவலாக எழுதி அனுப்புகிற அனுப்புகிறார். அந்த சமயத்துல ஆனந்த விகடனுக்கு சென்று சேருகிறது. என்ன காரணத்தினாலோ அது ஆனந்த விகடனின் குப்பை தொட்டியிற்கு சென்று சேர்ந்து விடுகிறது. அதன் பிறகு அங்க இருக்கிற ஒரு ஆசிரியர் அதை எடுத்து பார்த்துட்டு என்னதான் இருக்கு படிச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது படிக்கும்போது அவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு மொழிநடையோட இவ்வளோ அழகா இருக்கிற ஒரு நாவல், அது ஏன் குப்பை தொட்டிக்கு போச்சுன்றது அவருக்கு தெரியல. உடனடியாக அவர் என்ன பண்றாரு, அதை எடுத்து கொண்டு போய் மறுபடியும் அவங்க கிட்ட சொல்லி, இந்த மாதிரி இதை நாவல் பரிசு போட்டிக்கு நாம எடுத்திருக்கோமோ வேண்டாமோ தெரியவில்லை, ஆனா நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம வந்து ஆனந்த விகடன் தொடர்கதையா போடலாம், அந்த அளவுக்கு ஒரு வர்த்தான நாவல் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த விகடனின் தொடர்கதையாக அது வெளிவருகிறது. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எழுத்தாளர் இதை வந்து ஒரு நாவல் வடிவமாக்கி பதிப்பிடுகிறார். பதிப்பகத்திலிருந்து வெளிவருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அந்த நாவலின் பெயர் Nadaipaathai. எழுதியவர் இதயன் குப்புசாமி. இதயன் குப்புசாமி, குப்புசாமிங்கிறது அவருடைய பெயர். இதயன் வந்து அவர் இலக்கியத்துக்காக அவர் வைத்துக் கொண்ட புனைப்பெயர். அதுக்கு முன்னாடி நம்ம நாவலுக்குள்ளார போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எழுத்தாளரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த எழுத்தாளர் இதயன் குப்புசாமி என்பவர், அவரை பத்தி அறிந்தவர்கள் இப்ப இந்த ஜெனரேஷன்ல ரொம்ப சொற்பமானவர்களே. அதுல முக்கியமான ஒருத்தர் வந்து விட்டல் ராவ் சார். விட்டல் ராவ் சாருடைய நெருங்கிய நண்பர். விட்டல் ராவ் சாருடைய புத்தகங்களை பதிப்பிக்கிறதுக்காக நான் வந்து அடிக்கடி அவரை போய் பார்க்கும்போது அவர் என்கிட்ட சொன்னது, ஒரு நாவல் ஒன்று இருக்கு, அதாவது என்னுடைய நண்பன் இதயன் குப்புசாமி எழுதிய நாவல் Nadaipaathai. அதாவது சின்ன வயசுலேயே இதயன் குப்புசாமி தமிழ்நாட்டை விட்டு பிழைப்பு தேடி பாம்பேக்கு செல்கிறார். அங்க அப்ப பம்பாய்க்கு செல்லும் போது அந்த பம்பாயில் அவர் வந்து நடைபாதையிலேயே வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலங்கள் எல்லாம் பம்பாயில் நடைபாதையிலேயே வாழ்ந்திருக்கிறார். நடைபாதையில் ஒரு கடையும் வச்சிருந்திருக்காரு. அப்ப அங்க அவர் அப்சர்வ் பண்ண மனிதர்களை மிக அழகாக ஒரு கதாபாத்திரங்களாக்கி அவர்களை வைத்து ஒரு நாவல் ஒன்று எழுதியிருந்தாரு, Nadaipaathai அப்படின்னு ஒன்று எழுதியிருந்தாரு. அது நானும் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட முன்கதை வந்து அவர் சொன்னது அதுதான், அந்த ஆனந்த விகடன் கதை. ஆனந்த விகடன்ல அது பரிசுக்காக எழுதப்பட்டது, ஆனந்த விகடன்ல வெளிவந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் குப்புசாமி அவர்கள் வந்து விட்டல்ராவ் சாரை பார்க்க வரும்போது அவரே கையெழுத்திட்டு அந்த ஒரு நாவல் பிரதியை கொடுத்திருக்கிறார். நாங்கள் அதை வந்து அதை வந்து பதிப்பிக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது, சரிங்க சார் பண்ணலாமா, அதில் என்ன இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஒரே ஒரு பிரதி தான் எங்கே எல்லா இடத்துலையுமே இருந்தது. தமிழ்நாட்டில் நாங்கள் தேடி அந்த Nadaipaathai அந்த ஒரே ஒரு பிரதி தான் இருந்தது. அதுவும் அவர் கையெழுத்து கொடுத்துட்டு கொடுத்த பிரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்ததுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜெய்னிகி பதிப்பிய வெளியீடாக இந்த நாவல் வெளிவந்திருக்கிறது, Nadaipaathai. அதாவது கலை இலக்கிய சங்கதிகள் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வந்து நம்ம ஆல்ரெடி பதிப்பிச்சிருக்கிறோம் விட்டல்ராவ் சார். அந்த கலை இலக்கிய சங்கதிகள்ல இந்த இதயம் குப்புசாமியை பற்றி எழுதியிருப்பாரு. அதை வாசித்து விட்டு எஸ் sramakrishnan அவருடைய பிளாக்ல அவருடைய வெப்சைட் எழுதியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நானும் கோணங்கியும் இந்த Nadaipaathai நாவலை தேடி Nadaipaathai எங்கும் திரிந்திருக்கின்றோம் அப்படின்னு எழுதியிருந்தாரு. ஸோ அவருடைய அந்த ஒரு இதை வச்சுதான் இந்த Nadaipaathai அப்படிங்கிற ஒரு நாவல் இதயன் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி நான்கு வருடங்கள் கழித்து இந்த நாவல் மீண்டும் பதிப்பிச்சிருக்கிறோம். அதாவது இன்றைய வாசகர்களுக்கும் அது திருப்தி தந்ததா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால என்ன பண்ணணும், எடுத்த உடனே நாம அச்சுப்பிரதி கொண்டுட்டு வரல, அச்சுப்பிரதி ஆல்ரெடி கொண்டுட்டு வராம அதை என்ன பண்ணணும், ஒரு மின்னூலாக கன்வெர்ட் பண்ணி கிண்டலில் போட்டு கிண்டலில் ஃபேஸ்புக்கில் வந்து பாப்புலரைஸ் பண்ணி ஒரு நாள் மட்டும் அனைவருக்கும் இலவசமாக அதை பதிவிறக்கம் செய்ய கொடுத்து அதில் பதிவிறக்கம் செய்தவர்கள் வந்து விமர்சனம் செய்ய வைத்து ஃபேஸ்புக்கில் அந்த விமர்சனங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அந்த விமர்சனம் செய்தவர்கள் ஒரு ஆறு பேருக்கு தலா ஆயிரம் மதிப்புள்ள புத்தகங்களையும் நம்ம வெளியிட்டோம். எடுத்தாற்கொண்ட கதாபாத்திரங்கள் அப்படி, அது எடுத்தாற்கொண்ட விதயங்கள் அப்படி, விஷயங்கள் வந்து அவ்வளோ தெளிவாக சொல்லியிருப்பார். முற்றுமே பாசிட்டிவாகவே ஒரு ஒரு நாவல் ஃபுல்லாக இருக்குமா? நம்ம இன்னைக்கு வந்து படங்கள் பார்க்குறோம், நாவல் கேட்குறோம், ஒரு ட்விஸ்ட் வேணும், ஒரு நெகட்டிவ் பர்சன் வேணும், ஒரு வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஹீரோவுக்கு திறமை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது இதயம் வந்து என்ன நினைச்சிருப்பாரு தெரியல. ஏன்னா அவர் பார்த்த நண்பர் மனிதர்கள் எல்லாருமே அவ்வளவு நல்லவர்களாகவோ என்னன்னு தெரியல. ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு வகையில வந்து நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக தான் அதை வந்து ஒரு ப்ரோட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா அவ்வளோ சுமூகமா முடியும். அதாவது மனிதருக்கு, சக மனிதர்களுக்கு எப்படி வந்து அவர்கள் வந்து ரொம்பவும் உதவி செய்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கதை வந்து எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை தொடங்கும் இடம் கேஜிஎஃப். இங்கே கர்நாடகாவில் இருக்கிற கேஜிஎஃப்ல கதை தொடங்கிறது. ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு அதிலிருந்து ஒரு ஜார்ஜ் அப்படிங்கிற ஒரு பையன், ரொம்பவே நேர்மையான பையன். அதாவது காந்திய வெளி மாதிரி அவன் வந்து பொய்யே பேச மாட்டான், அப்படி ஒரு பையன். அந்த பையன் வந்து ஒரு சின்ன விஷயங்கள் பள்ளியில் ஏதோ ஒரு கலாட்டானால அப்பா கிட்ட அடி வாங்குறான். அப்பா கிட்ட அடி வாங்குறவன் நான் ஊரை விட்டு போறேன், அந்த விடலை பருவத்தை உள்ளான ஒரு இதோட நான் ஊரை விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு கிளம்புறான் ட்ரெயினில். அவனுக்கு ட்ரெயினில் ஒரு நண்பன் கிடைக்கிறான், மார்க்கன் அப்படின்னு ஒரு நண்பன். அதாவது மார்க்கன் வந்து உலகம் தெரிந்தவன், இந்த ஜார்ஜ் வந்து வீட்டுக்குள்ளாரையே வளர்ந்தவன். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா நேற்று தான் நான் ஒரு ஷார்ட் பூத் த்ரீ அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன், சிறுவர்கள் படம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு காம்பவுண்டுக்குள்ளாரே ஒரு கம்யூனிட்டி பில்டிங்குள்ளாரே வளர்ந்த மூணு குழந்தைகளும் வெளி உலகம் தெரிந்த ஒரு சிறுவனும் சேர்ந்து ஒரு நாயை கண்டுபிடிக்கிற கதை. அதுல வந்து அந்த வெளி உலகத்தை சேர்ந்த சிறுவனுக்கு படிப்பறிவு கிடையாது, ஆனா வந்து அவனுக்கு அந்த இயல்பான மக்களுடைய பழகும் அந்த விதம் ரொம்பவே அருமையாக க எடுத்துக்காட்டியிருப்பாங்க. இதுல வந்து அந்த பையனை வந்து இந்த மார்க்கனுக்கு ஒப்பிடலாம். மார்க்கன் வந்து அவனுக்கு வெளி உலகம் போய் சுத்துறது, ஊரை விட்டு செல்வது, ஊரு விட்டு ஊரு போறது, அதெல்லாம் வந்து அவனுக்கு சாதாரண விஷயம். ஆஹ் இந்த பையனுக்கு அது புதுசு. ஜார்ஜ் அது ஒரு கம்ஃபர்டபுளா வாழ்ந்துட்டு வெளி உலகம் போறதுங்கிறது பெரிய விஷயமே அப்படிங்கும்போது இந்த மார்கனோடு சேர்ந்து பயணிக்கிறான். மார்கன் வந்து பெங்களூரோட நிறுத்திடலாமடா, நான் பெங்களூர்ல இருக்கிற சித்தி வீட்டுக்கு போறேங்கிறான் ஜார்ஜ். இல்லடா நான் நீ எங்கடா போறேன், நான் பாம்பே போறேன்டா அப்படிங்கிறான். பம்பாய்ங்கிறது எப்படா இருக்கும் அப்படிங்கிறான். ஏன்னா இந்த பையன் பம்பாயை பார்த்து கிடையாது, பம்பாய்ங்கிறது ஒரு பெரிய ஊர் அப்படிங்கும்போது சரி வா நானும் கூட பம்பாய் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பம்பாய்க்கு இவரோட ட்ரெயின்ல கிளம்புறான். அந்த ட்ரெயின்ல கிளம்பும் போது பம்பாய்க்கு செல்வதற்கு முன்பு காசு வேணும்ல, அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கும்போது இவன் வந்து நார்மலி உண்மையே பேசக்கூடிய ஆளு, இந்த மார்க்கன் வந்து பித்தலாட்டமெல்லாம் செய்யக்கூடிய ஆளு. அதுக்கு அழகான ஒரு பித்தலாட்டம் செய்வான். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கால் வராத மாதிரி நடிக்கிறதுக்காக அவன் என்னென்ன யூஸ் பண்ணுவான் அப்படிங்கிறதுங்கிறதே ஒரு சுவாரஸ்யமா எழுதியிருப்பாரு அவர் குப்புசாமி. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பம்பாய்க்கு செல்கிறார்கள். பம்பாய்க்கு சென்றவுடன் அடுத்து இவன் இங்கிருந்து பம்பாய்க்கு போகும்போது இவங்க வீட்டுல எல்லாம் தேடுறாங்க, பையன் எங்க போனான்னு தெரியலையே, ஏது போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தேடுறத எவ்வளோ வகைகள் தேடி பார்க்குறாங்க, பையன் கிடைக்கவில்லை. பாம்பே சென்றவுடன் அந்த பையனுக்கு ஒரு அண்ணாச்சியை வந்து அறிமுகப்படுத்துகிறான் மார்க்கன். மார்க்கன் வந்து அறிமுகப்படுத்த உடனே அந்த அண்ணாச்சி என்ன பண்றான், ஷூ பாலிஷ் போடுறான். ஸோ அவர் என்ன பண்றாரு, இந்த பையனை ஜார்ஜையும் கூட்டிட்டு போய் ஷூ பாலிஷ் கொடுக்க கற்று ஷூ பாலிஷ் எப்படி போடுறதுங்கிறத கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தா உங்களுக்கு கேஜிஎஃப் படம் ஞாபகம் வந்தாலும் வரலாம், ஷூ பாலிஷ் போட சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவனும் கிளம்பிடுறான், அந்த கேரக்டரும் கிளம்பிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கனும் அங்கே அது மறைஞ்சிடுறான். இந்த பையன் பையன் நல்ல ஒரு பதினெட்டு பத்தொன்பது கட்டிலங்காளையாக ஆகிறான். கட்டிலங்காளையாக ஆகும்போது அப்போ வந்து ஒரு அழகான ஒரு கேரக்டர், ஒரு பொண்ணு கேரக்டர் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணு பேர் ராணி. அந்த பொண்ணு பம்பாயில் வந்து டான்ஸ் ஆடி அதில் வர காசை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். இவர்கள் இருவரும் ஒன்றுமிடம் கும்டேக்கர் அப்படிங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் அவருடைய திருத்தும் கடையின் தாழ்வாரம். அந்த தாழ்வாரம் தான் அவர்கள் வீடு. அந்த தாழ்வாரம் ஒரு அழகான ஒரு கேரக்டராகவே மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வர ஒரு ரெண்டு மூணு கேரக்டர்கள், உம்ரிகர் இந்த மாதிரி கேரக்டர்கள்லாம் வரும். அடுத்தது அந்த இடத்துல காய்கறி விற்கும் ஒரு அம்மா, அந்த அம்மாவோட கேரக்டர், அந்த அம்மாவோட பையன் ஒரு கேரக்டர் வரும். குடும்பமாக அங்கேயே இருப்பவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு எவ்வளவு எவ்வளவு அருமையாக அவர்கள் வாழ்க்கையை சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கதையில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஜார்ஜ் அங்கே போன உடனே அவன் பேரை மாற்றிக்கிட்டு ராஜாவாயிடறான். ஸோ அவன் ராஜா, அந்த பொண்ணு ராணி. ராஜா என்ன பண்றாரு, ராஜாவுக்கு வந்து நரசிம்ம ஐயங்கார் அப்படிங்கிற ஒருவர் கம்பெனியில் வேலை வாங்கி கொடுக்குறாரு. இவனும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். இடையில டக்குன்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வேற யாரும் இல்லை, ராணியுடைய மாமா ஒருத்தர் வராரு. உடனடியாக ராணியோட பின்கதைக்கு கொண்டுட்டு போறாரு நம்மளை. ராணியோட பின்கதை அப்படிங்கும்போது பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை காலத்துக்கு கொண்டுட்டு போறாங்க. பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை காலத்தை வந்து நம்ம ஆல்ரெடி கிடங்கு தெரு அப்படிங்கிற ஒரு நாவல்ல பார்த்துருக்கோம். அது அது இது கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதுலேயும் வந்து எப்படியெல்லாம் சண்டை நடந்தது, எவ்வாறு மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், எவ்வாறு மக்கள் வந்து துன்பப்பட்டார்கள், அதுல இருந்து ஒரு பாகிஸ்தானி நம்ம ராணியை காப்பாற்றி அனுப்பி வைக்கிறாரு, இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கிருந்து ஒரு நொண்டி பிச்சைக்காரன் அந்த பொண்ணை விலைக்கு வாங்கி அவன் தன்னுடைய மகள் போல வளர்த்து கொண்டிருக்கிறான். அப்படி இறங்கும்போது நம்ம கும்டேகர்கிட்ட ராணியை ஒப்படைக்கிறார். ராஜாவும் வந்து சேருகிறான் கும்டேகரிடம். கும்டேகருக்கு ஒரு ஆசை இருக்கு, ராஜாவும் ராணியும் இருவரையும் நாம வந்து கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு தோணுது. இந்த சமயம் பார்த்தா அவங்க மாமா உள்ளார வந்து ராணியை பிரித்து கொண்டு போகிறார். ராணி கொஞ்ச நாளும் சினிமாவில் நடிக்கிறார். அப்போ வந்து ஒரு முக்கியமான டைரக்டர் அவங்கள பற்றியெல்லாம் ரொம்ப அருமையாக அவர் விவரிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் இருவருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கும்போது ராஜாவுக்கு தோன்றுகிறது, அதாவது ஜார்ஜுக்கு தோன்றுகிறது, அவங்க அப்பா அம்மாவோட ஞாபகம் வருகிறது. நான் எங்கள் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு கேட்குறான். சரி நீ கிளம்பு அப்படிங்கும்போது அவங்க திரும்பி ட்ரெயினில் கிளம்பி வருகிறார்கள். இதில் வந்து ஜார்ஜ் அவங்க அப்பாவுக்கு என்னன்னா, அவர் ஒரு கவிஞர், இங்கிலீஷில் கவிஞர் எழுதியவர். அவருக்கு ஒரு ஆசை, ஜார்ஜை வந்து ஒரு பெரிய இங்கிலீஷ் படிக்க வச்சு லண்டனுக்கு அனுப்பிச்சு ஒரு பெரிய கவிஞன் ஆக்கணும் அப்படிங்கிறது. எதிர்பாராத இவர் கவிஞனாகி விடுகிறார். கவிஞனாகி பெங்களூர்ல வந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கும் பொழுது ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. ஜார்ஜ் பேசுகிறான், ராணியும் பேசுகிறாள். எல்லாரும் சரி நீ எப்போ கிளம்பி வா, உடனே கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன், பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கி ஒரு டாக்ஸி பிடிக்க போகும்போது ஷாக் ஆகிருப்பான் ஜார்ஜ். என்ன ஷாக் ஆகுறான்னா, நம்ம மார்க்கன் ரயிலை ஏற்றி கூட்டிட்டு போனவன் அவனே, ரயிலு இவன் இறங்கி வரும்போதும் கூட இருக்கிறவன் அவனே. ஸோ மார்க்கனும் ஒரு குடும்பஸ்தனாகி ஸோ மிக சிறப்பாக சிரிப்பாக பேசி கொண்டு வருகிறார்கள். அதோடு முடிச்சிருக்காரு. Nadaipaathai, அதாவது நம்ம இன்றைய சினிமாவெல்லாம் பார்க்குறோம். அந்த பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் அப்படின்னு ஒரு படம் பார்ப்போம். பிச்சைக்காரன் படத்தில் அந்த கிளைமேக்ஸில் பெரிய பணக்காரனாக இருக்கிற விஜயாண்டனியால காசு கொடுக்க முடியாது. ஆனால் அந்த கடைசியாக அந்த பிச்சைக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருக்கிற சில்லறை காசு வாட்ச் எல்லாம் கட்டி கொடுக்கும்போதே நம்ம நெகிழ்வோம் இல்லையா? அந்த நெகிழ்வு இந்த கதையில், இந்த நாவலில் ஒவ்வொரு கதாபாத்திரம் வரும்போதும் நமக்கு இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மறுபடியும் அதான் சொன்னேன், என்ன எல்லாம் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்களா, அப்படியே போனால் நமக்கும் ரொம்ப போர் அடிச்சிருப்போம். பட் அதான் சொன்னேன், அந்த அவர் அது எடுத்துக்கொண்டு இருக்கிற லாங்குவேஜும் ரொம்பவே காமன் லாங்குவேஜ். நம்ம நண்பர்களே ஒரு சிலர் பார்த்து common language, common people, common பீப்புளுக்கு காமன் லாங்குவேஜ் தான் பயன்படுத்த முடியும். தெளி தெளிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நாற்பது வருடங்கள் ஆனாலும் அந்த கலைஞன், அதாவது நீங்கள் அந்த கலை இலக்கிய சங்கதிகளை இதயனை பற்றி போய் படிங்க, கண்டிப்பாக உங்கள் மனது வந்து என்னடா இப்படியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கும். அவ்வளவு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு எழுத்தாளர் இதயன் குப்புசாமி. அந்த இதயன் குப்புசாமியினுடைய எழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்க. இதுதான் அந்த Nadaipaathai. இதயன் குப்புசாமியோட ஃபோட்டோ வந்து பழைய ஃபோட்டோ, அது கலை இலக்கிய சங்கதிகளில் அவர் இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும், எஸ்ட்ராவோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுதான் அந்த நாவல். இந்த நாவல் தேவைப்படுவோர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம சென்னையில் யாவரும் பப்ளிஷரில் கிடைக்கும், அவங்ககிட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஒரு எழுத்தாளனுக்கு அன்றைய தலைமுறை எதுவுமே செய்யலை, இன்றைய தலைமுறை நாம் ஏதாவது செய்யணும்னா அவருடைய எழுத்துக்களை வாங்கி படியுங்கள், பரப்புங்கள். நன்றி, வணக்கம்.